எலியாவின் ஊழியங்கள் அல்லது எலியாவின் நாட்கள் அன்றைக்கும் தேவைப்பட்டது, இன்றைக்கும் தேவைப்படுகிறது. ஒரு நிமிஷம் கரங்களை உயர்த்தி ஆமென் சொல்லுங்களேன். இயேசு கிறிஸ்துவுக்கு வழியை ஆயத்தம் பண்ணுவதற்காக ஆண்டவர் யோவான் ஸ்நானகனை எழுப்பும் போது அவனுக்கு பின்னணியிலே கிரியை செய்தது யார் என்று கேட்டால் அவன் எலியாவின் ஆவியும் பலமும் உடையவனாக வெளிப்பட்டான் என்று வேதம் சொல்லுகிறது. இயேசு கிறிஸ்துவுடைய ஊழியத்தினுடைய நடுப்பகுதியில் அவர் மறுரூப மலையில் ஜெபம் பண்ணி கொண்டிருந்த போது எலியாவும் மோசேயும் அவரோடு பேசுகிறவர்களாக காணப்பட்டார்கள். இயேசு தன்னுடைய ஊழியத்தை முடிக்கும் போது, சிலுவையில் தொங்கும் போது, ஏலி ஏலி லாமா சபக்தானி என்று சொன்ன போது கீழே இருந்த போர்ச்சேவர்கள் என்ன சொன்னார்கள் தெரியுமா? பொறுங்கள், அவன் எலியாவை கூப்பிடுகிறானாயிருக்கும், எலியா வந்தவனை விடுவிக்கட்டும். ஏனென்றால் எலியாவினுடைய விஷயங்கள் ஊழியத்திலே அவசியப்படுகிறது. 2 ராஜாக்கள் 2:9, எலியாவின் ஆவி, உம்மிடத்தில் இருக்கிற ஆவியின் வரம் எனக்கு இரட்டிப்பாய் கிடைக்கும்படி வேண்டுகிறேன். நம்பர் 3, லூக்கா 1:17, எலியாவின் பலம், the power of Elijah. Number 4, யாக்கோபு 5:17, எலியாவின் ஜெபம். நம்பர் 5, யாக்கோபு 5:18, மறுபடியும் எலியா ஜெபம் பண்ணினான், மழை பெய்தது. நல்ல முடிவு பெற்ற எலியா. கைகளை உயர்த்தி ஒரு ஆமென் சொல்லுங்களேன். எலியாவின் நாட்கள் என்று சொல்லப்படும் போது எலியாவின் வைராக்கியம், எலியாவின் ஆவி, எலியாவின் பலம், எலியாவின் ஜெபம், எலியாவினுடைய நல்ல முடிவுகள் வந்தது போல நம்முடைய வாழ்க்கையிலும் எலியாவின் நாட்கள் திரும்ப வரத்தான் போகிறது. எலியாவின் வைராக்கியம், எலியாவின் ஆவி, எலியாவின் பலம், எலியாவின் ஜெபம், எலியாவை போல நல்ல முடிவுகளை தேவன் நமக்கு தரப்போகிறார். கை தட்ட முடிந்தவர்கள் நல்ல கை தட்டி வாய்களை திறந்து ஆண்டவருக்கு நல்ல ஸ்தோத்திரம் பண்ணலாம்.